chapathi மாவில் கொஞ்சமாக soap மட்டும் போட்டு பாருங்கள். இது தெரிஞ்சால் கண்டிப்பாக உங்களோட பல மணி நேர வேலை டக்குன்னு முடியுங்க. அது என்னென்னு தெரிஞ்சுக்கணுன்னா இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. Video ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாங்க. முதல் டிப்புக்கு நான் கொத்தமல்லி கட்டை எடுத்திருக்கேன். கொத்தமல்லி கட்டை நல்லா ஃப்ரெஷ்ஷாக வைக்கிறதுக்கு ஒரு டிப் பார்க்கலாம். நீங்கள் வெளியில் வச்சாலும் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சாலும் இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். கொத்தமல்லி இலை வாடவே வாடாது, அப்படியே பச்சை பசேல்னு இருக்கும். அதுக்கு இந்த மாதிரி ஒரு நீல வாக்கில் இருக்கிற ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. அந்த டம்ளருக்குள்ளே கொத்தமல்லி கட்டை வேரோடு வச்சுக்கோங்க. வேரில் மண் இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இது நீங்கள் வெளியில் வைக்கிறதுக்கு செய்கிற மெத்தடுங்க. இப்போ நீங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்க போகிறீங்க அப்படின்னா இதுக்கு மேலே ஒரு கேரி பேக்கை இல்லைன்னா ஒரு பாலித்தீன் கவரை இந்த கொத்தமல்லி கட்டை சுற்றி இது போல் போட்டு விட்டுக்கோங்க. இப்போ இந்த டம்ளரை அப்படியே எடுத்துகிட்டு போய் நம்ம வீட்டில் இருக்கிற ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு விட்டுறலாங்க. அவ்வளோதாங்க. இப்போ இந்த கட்டு உங்களுக்கு ஒரு மாதம் ஆனாலும் இதோட கலர் மாறவே மாறாது. அப்படியே பச்சை பசேல்னு இருக்கும். ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. தேவைப்படும் போது நம்ம அதை கவரை வெளியில் எடுத்துட்டு தேவையான கொத்தமல்லி இலைகளை கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இப்போ அடுத்த டிப்புக்கு நான் இந்த மாதிரி பர்ஃப்யூம் எடுத்திருக்கேன். நிறைய பேருக்கு பர்ஃப்யூமு, டியோட்ரண்ட், பாடி ஸ்ப்ரே இதெல்லாம் ஒத்துக்காது. ஸ்கின்ல பட்டாலே ஒரு மாதிரி அலர்ஜி ஏற்படும். சில பேருக்கு அந்த இடத்துல அரிப்பு, ரெட்னஸ் போன்ற பிரச்சனைகள்லாம் இருக்கும். அப்படிப்பட்டவங்க நீங்கள் பர்ஃப்யூம் போட ஆசைப்படுறீங்கன்னா இந்த ஐடியாவை ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி நம்ம வீட்டில் வாசலின் வச்சுருப்போம். நம்ம உடம்புல மாய்ஸ்சரைஸ் பண்ணுறதுக்காக இந்த வாசலின் யூஸ் பண்ணுவோம். அப்படிப்பட்ட வாசலின் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. இதை எடுத்துகிட்டு இந்த வாசலின் மேலே நீங்கள் யூஸ் பண்ண போகிற பர்ஃப்யூமை இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக ஸ்ப்ரே பண்ணால் போதுங்க. அவ்வளோதாங்க. இப்போ இந்த வாசலினை நீங்கள் இது போல் பூசி விட்டுக்கலாங்க. இது உங்கள் உடம்புல அலர்ஜி ஏற்படுத்தாது. வாசலின் போட்டிருக்கிறதுனால இந்த பர்ஃப்யூமோட வாசனை ரொம்ப நேரத்துக்கு லாங் லாஸ்டிங்காக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது பாத்திரம் தேய்க்கிற soap ஒன்று எடுத்திருக்கேங்க. பாத்திரம் தேய்க்கிற சோப்பை பாத்திரம் தேய்க்க தானே யூஸ் பண்ணுவோம். இன்றைக்கி நம்ம அப்படி யூஸ் பண்ண போகிறதில்ல. இந்த மாதிரி நீங்கள் ஒரு soap வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா ஆறு மாதம் ஏழு மாதம் வரைக்கும் இது அப்படியே யூஸ் ஆகுங்க. அது எப்படின்னு பார்க்கலாமா? அது என்னடா பாத்திரம் தேய்க்க போகிறதில்ல, அப்புறம் இது எதுக்காக யூஸ் பண்ண போகிறாங்கன்னு கேட்பீங்க. ரொம்ப ரொம்ப எல் லேடிஸ்க்கு தேவைப்படக்கூடிய ஒரு வேலை தாங்க இது. இது எல்லார் வீட்லேயும் எல்லாருக்கும் தேவைப்படக்கூடிய தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயங்க. இந்த பாத்திரம் தேய்க்கிற சோப்பை இந்த மாதிரி கிரேட்டரில் நல்லா துருவி எடுத்துக்க போகிறேன். இதை நம்ம துருவி எடுத்ததுக்கப்புறம் நமக்கு எந்த அளவு தேவையோ அந்த அளவு துருவி வச்சுக்கிட்டா போதும். நீங்கள் இந்த முழு சோப்பை கூட நீங்கள் துருவி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தான் இந்த பாத்திரம் தேய்க்கிற சோப்பை துருவி வச்சுருக்கேன். இது கூட அடுத்து நான் சேர்க்க போகிறது chapathi செய்கிற கோதுமை மாவு தான் சேர்க்க போகிறேன். சப்பாத்திக்கு நம்ம மேல் மாவு தூவிட்டு அந்த மேல் மாவு ரெண்டு மூணு வாட்டி கைப்பற்றுச்சுன்னா அதை நம்ம வேஸ்ட் பண்ணுவோம். அப்படிப்பட்ட மாவை நீங்கள் எடுத்து வச்சுக்கலாங்க. அப்படிப்பட்ட மாவு தான் நான் இப்போ எடுத்திருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் ஃப்ரெஷ்ஷான கோதுமை மாவு கூட யூஸ் பண்ணிக்கலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. இந்த ரெண்டு பொருட்களையும் நல்லா கலந்து எடுத்துட்டு ஒரு டப்பாவில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. எப்போ நமக்கு இந்த பொருள் தேவைப்படுதோ அப்போ நம்ம இதை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வீட்டில் பித்தளை விளக்கு, பித்தளை சாமான்லாம் தேய்க்கிறதுக்காக தான் இந்த பொடியை ரெடி பண்ணியிருக்கோம். நிறைய பேருக்கு பீதாம்பரி பவுடர் அலர்ஜி மாதிரி ஏற்படுத்துங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் பேக்கிங் சோடா, வினிகர்லாம் யூஸ் பண்ணிங்கன்னா அது கூட சில பேருக்கு செட் ஆகாது. அது மட்டும் இல்லை, நம்ம விளக்கி வைக்கிற பித்தளை விளக்கு பதினஞ்சுலேருந்து இருபது நாள் ஆனாலும் கருத்து போகாமல் இருக்கிறதுக்கு இந்த மெத்தடில் நீங்கள் வாஷ் பண்ணி பாருங்கள். இப்போ நான் இந்த விளக்கில் நம்ம ரெடி பண்ண இந்த சோப்பு தூளையும் கோதுமை மாவையும் நல்லா தூவி விட்டுட்டு ஒரு ஸ்க்ரப்பில் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுட்டு நல்லா தேய்ச்சி கொடுங்க. நீங்கள் தேய்க்க தேய்க்கவே நல்லா நுர பொங்கி நல்லா இதில் இருக்கிற அந்த எண்ணெய் பிசு பிசுப்பு அழுக்கு எல்லாமே போயிடுங்க. நான் இதை தண்ணியில் எதுவும் போடலை, டைரெக்டாக அந்த விளக்கில் இருக்க எண்ணெயும் அந்த மஞ்சள் குங்குமத்தையும் தொடச்சி எடுத்துட்டு இந்த பொடியை தூவிட்டு நல்லா இது போல் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி இந்த பொடியை அப்ளை பண்ணி விட்டுருக்கேன். இது அப்படியே ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ரெஸ்ட்டில் இருக்கட்டுங்க. அதுக்கப்புறம் இதை மறுபடியும் நம்ம க்ளீன் பண்ணலாம். நீங்கள் இப்போ பார்க்கும்போதே இந்த விளக்கு நல்லா பளிச்சுன்னு இருக்கும். இது இன்னும் கருத்து போகாமல் நம்ம ஒரு வாரத்துலேருந்து ஒரு மாதம் ஆனாலும் விளக்கு நம்ம தேய்ச்சி வைக்கும்போது எப்படி இருந்ததோ அதே போல் இருக்கிறதுக்கு இந்த சீக்ரெட்டான பொருளை அப்ளை பண்ணுங்கங்க. ஒன்றுமே இல்லை, விபூதியும் கொஞ்சம் எலுமிச்சை பழத்தோட சாறும் இது ரெண்டத்தையும் கலந்துட்டு இந்த விளக்கு மேலே வச்சு நல்லா தேய்ச்சி கொடுங்க. ஏற்கனவே கோதுமை மாவும் சோப்பும் நம்ம போட்டிருப்போம். அதுக்கு மேலே இந்த ரெண்டு பொருட்களும் போடும்போது இந்த விளக்கு நல்லா தங்கம் போல் ஜொலிக்குங்க. இந்த மெத்தட் உங்களுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு இன்னொரு மெத்தடை சொல்லியிருக்கேன், அதையும் நீங்கள் பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும். இப்போ இந்த விளக்கை நல்லா கழுவி நம்ம எடுத்துடலாங்க. இப்போ இந்த விளக்கை நீங்கள் நேரில் பார்த்தீங்கன்னா ஷாக் ஆவீங்க. ஸ்டார்டிங்கில் எப்படி கருத்து போய் இருந்த இந்த விளக்கை பாருங்கள், நம்ம தங்கம் போல் ஜொலிக்க வச்சுட்டோம். அடுத்து நான் சொல்கிற ரெண்டாவது மெத்தடுங்க. இது ரொம்ப சிம்பிளுங்க. நம்ம ரெடி பண்ண அந்த சோப்பு பவுடரையும் அது கூட இது போல் அந்த லெமனில் விபூதியும் தொட்டுக்கோங்க. இப்போ நீங்கள் டேரெக்டாக தேய்ச்சி விடலாங்க. இது ரொம்ப குயிக்கான மெத்தடு, ரொம்ப டக்குன்னு வேலை முடிஞ்சிருங்க. உங்களுக்கு இந்த ரெண்டு மெத்தடில் எந்த மெத்தட் ஈஸியாக இருக்கோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு இதனால் கைகளில் அலர்ஜி, எரிச்சல் எதுவும் ஏற்படாது. மணிக்கணக்காக நீங்கள் இதை தேய்க்கணுங்கிற வேலையும் இருக்காது, கை வலிக்க தேய்க்கணுங்கிற அவசியமும் இருக்காது. ரொம்ப குயிக்காக ரொம்ப அழகாக நீங்கள் தேய்ச்சி எடுத்துடலாம். பித்தளை விளக்கு, பித்தளை பூஜை ஐட்டமை இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணி பாருங்கள். அடுத்து கோதுமை மாவில் chapathi செஞ்சால் எவ்வளோ நேரம் ஆனாலும் சாஃப்டாக இருக்கணுமா? அப்போ இந்த பொருளை தண்ணியில் சேர்த்துக்கோங்க. chapathi மாவு பிசைகிற தண்ணியில் கொஞ்சமாக ஐஸ் கட்டிகளை சேர்த்துக்கோங்க. இப்போ நீங்கள் இந்த தண்ணியை தொட்டு பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா சில்லுன்னு இருக்கணும். இந்த சில்லுன்னு இருக்க தண்ணி பயன்படுத்தி தான் இன்றைக்கி இந்த கோதுமை மாவை நல்லா பிசைஞ்சு எடுக்க போகிறோம். இந்த கோதுமை மாவில் உப்புத்தூள் தூவிட்டு நம்ம ரெடி பண்ண இந்த தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு நீங்கள் மாவு பிசைங்கங்க.
சாதாரண பச்சை தண்ணிக்கும் இந்த சில்லுன்னு இருக்க சில் வாட்டருக்கும் நிறையா டிஃப்ரென்ஸ் இருக்குங்க. இந்த தண்ணி ஊற்றி பிசையும் போது மாவு நல்லா சாஃப்டாகும். ரொம்ப குறைவான டைம்லேயே நமக்கு மாவு சாஃப்டாகும். டக்குன்னு நமக்கு மாவு இது போல் திரண்டும் வந்துடும். இந்த சப்பாத்தி மாவு ரொம்ப நேரம் ஆனாலும் சாஃப்டாக இருக்குங்க. இப்போ இந்த சப்பாத்தி மாவில் லேசாக உங்கள் கைகளில் இந்த தண்ணியை தொட்டுட்டு அந்த மாவு ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் ரெஸ்ட்டில் விட்டுக்கோங்க. பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் கழித்து இந்த மாவை நம்ம திறந்து பார்க்கலாம். அதுக்கப்புறம் நம்ம சப்பாத்தி செய்ய ஸ்டார்ட் பண்ணலாங்க. இதில் நான் இன்னும் ஒரு சொட்டு கூட எண்ணெய் விடவே இல்லை. இப்போவே இந்த மாவு நல்லா சாஃப்டாக இருக்கும். ஃபைனலாக நம்ம இப்போ தான் நம்ம இதை மாவை பிசைய போகிறோம். பிசைகிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக இதில் எண்ணெய் விட்டுட்டு நல்லா உங்கள் கைகள்னால இந்த மாதிரி நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டாலே போதும். கை வலிக்க அடித்து பிசையணுங்கிற அவசியம் கூட இருக்காது. ஏன்னா இந்த சில் வாட்டர் ஊற்றும் போதே இந்த மாவு ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நீங்கள் தொட்டு பார்க்கும்போதே உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். அவ்வளோதாங்க. இப்போ நீங்கள் சப்பாத்தியோ பூரியோ எதுனாலும் இந்த மாவில் செய்யலாம். மாவு சில்லுன்னு இருக்குமான்னு கேட்பீங்க, கண்டிப்பாக இருக்காது. இந்த மாவில் சப்பாத்தி செய்யும்போது உங்கள் சப்பாத்தி ரொம்ப சாஃப்டாக இருக்கும். வரட்டி மாதிரிலாம் இருக்கவே இருக்காது. நீங்கள் இதை ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். அடிக்கடி இதே மெத்தடில் செய்வீங்க. அந்த அளவு இது ரொம்பவே யூஸ் ஆகுங்க. மணிக்கணக்காக மாவு பிசைஞ்சு மாவை போட்டு அடித்து குத்தி அப்படி எதுவும் பண்ணாமல் கொஞ்சோண்டு ஐஸ் கட்டிகள் இருந்தால் போதுங்க. நீங்கள் செய்கிற சப்பாத்தி ரொம்ப சாஃப்டாக வரும். ரொம்ப குயிக்கான டைமில் நீங்கள் மாவு பிசைஞ்சிடலாம். டக்குன்னு உங்கள் வேலையும் முடிஞ்சிடும். நீங்களே பாருங்கள் இந்த சப்பாத்தி எந்த அளவு சாஃப்டாக பூ போல் இருக்குதுன்னு. கண்டிப்பாக இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ் கூடயும் இந்த ஐடியாவை ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களும் தெரிஞ்சுக்கட்டும், அவங்களுக்கும் இந்த ஐடியா ரொம்பவே யூஸ் ஆகும். அடுத்தது பார்ட்டி வேர் ட்ரெஸ்ஸை இந்த மாதிரி மடிச்சிங்கன்னா உங்கள் பீரோவில் அதிக அளவு இடத்த ம பிடிக்காது. இந்த மாதிரி ரெண்டாக ஃபஸ்ட்டு மடிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த ட்ரெஸ்ஸோட இந்த சைட்லேருந்து ஒரு மடிப்பு மடிச்சுக்கோங்க. இப்போ இந்த ட்ரெஸ்ஸோட ஆப்போசிட் சைட்லேருந்து இந்த ட்ரெஸ்ஸோட ஏற்கனவே மடித்த மடிப்புக்கு மேலே மடிச்சுட்டு இதை இந்த மாதிரி உள்பக்கமாக மடிச்சிங்கன்னா ஒரு பேக்கெட் மாதிரி கிடைக்கும். அதுக்குள்ளே நம்ம இந்த பக்கம் இருக்கிற மடிப்பை உள்ளே நுழைச்சி விட்டுறலாம். இப்போ பாருங்கள், இந்த ட்ரெஸ்ஸு நல்லா நீட்டாக மடித்து எடுத்துட்டோம். சில பேருக்கு இதை மடிக்கிறதே கஷ்டமாக இருக்கும். நீங்கள் இந்த மெத்தடில் பார்ட்டி வேர் கவுன் லெஹங்காலாம் மடித்து வச்சு பாருங்கள். அவ்வளோ சீக்கிரம் அந்த மடிப்பு எடுத்துக்கிட்டு வராது. அதே மாதிரி இந்த ட்ரெஸ்ஸுக்கு மேலே நம்ம வேறு ட்ரெஸ் வச்சோன்னா அந்த ட்ரெஸ் வழுக்கிக்கிட்டே இருக்கும். அதை தவிர்க்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு கேரி பேக் அப்படி இல்லைனா ஒரு கவருக்குள்ளே போட்டு விட்டுருங்க. நீங்கள் புதுசாக ட்ரெஸ் எல்லாம் வாங்கினீங்கன்னா ஜிப்லாக் கவர்லாம் கிடைக்கும். அப்படி ஒரு கவர் இருந்தால் அதுக்குள்ளே கூட இந்த ட்ரெஸ்ஸை போட்டு விட்டுறலாங்க. இது அப்படியே இருக்கும். இதுக்கு மேலே நீங்கள் எவ்வளோ ட்ரெஸ் வச்சாலும் இந்த ட்ரெஸ்ஸும் கலையாது, மேலே இருக்க ட்ரெஸ்ஸும் கீழே சரிஞ்சு விழுகாது. இன்றைக்கி நான் சொன்ன ஐடியாக்கள் எல்லாமே ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்னதில் எந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதுவரையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.